வணக்கம் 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 வணக்கம். இப்போ எந்த கோயில் போகிறீங்க? ஓகே ஓகே, நன்றி நன்றி. இன்னைக்கு ராமநவமி எதுவும் விசேஷம் உண்டா? சக்தி பீடம். ஓ, ஆலய கும்பாபிஷேகமா? பங்குனி மாதம் நிறைய கும்பாபிஷேகம் நடக்கு. மூணு பத்து பதினெட்டு ரெண்டு இருபது இருபத்தேழு மூணு முப்பது முப்பத்தஞ்சு ரெண்டு முப்பத்தேழு முப்பத்தெட்டு எட்டு ரெண்டு பத்து பதினொன்று ஒன்று ஒன்று ரெண்டு. குமரேஷ் வந்து அம்பிகையை போய் வழிபடுங்க. தினமுமே போய் வணங்கலாம். நேரம் இல்லைன்னா வெள்ளிக்கிழமையாவது போய் நீங்கள் வணங்குங்க. கும்பகா கும்பாபி குங்கும அர்ச்சனை செய்யுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் குங்கும அர்ச்சனை செஞ்சால் நல்லது. நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்ய செய்ய உங்கள் கடன் தீரும். சனிக்கிழமை நவகிரகத்துக்கிட்ட நின்று கொள்ளு தானம் பண்ணுங்க. கொள்ளை அவிச்சு ஒவ்வொரு ஸ்பூன் எல்லாத்துக்கும் தானம் பண்ணுங்க, கடன் அடையும். நீங்கள் இந்த பொண்ணுக்கு துர்க்கையை கும்பிட கும்பிட நல்லா இருக்கும். செவ்வாயும் வெள்ளியும் சந்தியா போய் துர்க்கையை கும்பிடுங்க, நல்லா நடக்கும். Thank you. Gowri Lakshmi. கடன் தொல்லை தீர நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் குமரேஷ் பைரவருக்கு வில்வ அர்ச்சனை செய்யுங்க. நவகிரகத்துக்கிட்ட நின்று சனிக்கிழமை கொள்ளை வச்சு தானம் பண்ணுங்க, நல்லாயிரும். நாலு இட்லி தான் சாப்பிட்டேன்.
சைக்கோ லேடியம் வந்துட்டு. ராமநவமிக்கு நீங்கள் ராமர் கோயிலை தேடி போய் பஜனைகளில் கலந்துக்கோங்க. கௌரி ராமநவமி பஜனையில் கலந்துக்கோங்க. வீட்டில் வீட்டில் ராமர் படம் வச்சு கனிகள்லாம் வச்சு பானகம் தயாரித்து எலுமிச்சம்பழம், சுக்கு, வெல்லம், ஏலக்காய் பொடி எல்லாம் தட்டி போட்டு பானகம் செய்து வழிபட்டு எல்லாருக்கும் கொடுங்க. ராமபிரான் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசரநாம தந்துல்யம் ராமநாம வரானனே. உங்களால் முடிஞ்ச அளவு சொல்லுங்கள். இது சொல்ல தெரியாதுன்னா ராம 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 ராமன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு பூரா விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்த புண்ணியம் உங்களுக்கு.